Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு அரிசியை வச்சு சுவையான தயிர் உப்புமா செய்ய போகிறேங்க. நம்ம ஆர்டினரி உப்புமாவை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். வேறு எங்கேயாவது டூரு, அதாவது ஒன் டே டூர் அந்த மாதிரி போனால் கூட இது நைட் வரைக்குமே தாங்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதுக்கு தேவையானது பச்சரிசிங்க. பச்சரிசியை நம்ம புடச்சி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அதில் தூசியெல்லாம் இருக்கும். நம்ம அப்புறம் தான் வாஷ் பண்ணணும். இதை வந்து நான் ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்குங்க. இப்போ நான் இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். ரவை பதத்துக்கு அரைச்சா போதுங்க. ரவை வந்து நம்ம ரெண்டு வித ரவையும் இருக்குது. அதாவது ரொம்ப நைஸாக இருக்கிற ரவை, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற ரவையெல்லாம் இருக்குது. வித விதமாக ரவை இருக்குது. நம்ம ரொம்ப நைஸாக இருக்கிற ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற ரவையை மாதிரி நம்ம இதை அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு அதன் பிறகு நான் இதை சலிச்சுக்க போகிறேன். இப்போ நம்ம அது மாவு தனியாக வந்துடும், மேலே வந்து அரிசி நிற்கும். ரவையாக உடைச்ச அரிசி நின்னா அதை மட்டுமே எடுத்துக்கலாம். கீழே இருக்கிறது வந்து இட்லி மாவு அரைக்கும்போது நம்ம இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கணும் நம்ம. இப்போ நான் இதை வறுத்துக்க போகிறேன். முக்கால் அளவு தான் வந்துச்சுங்க. ஒரு கிளாஸ் நான் எடுத்தப்போ கால் கிளாஸ் அளவு மாவாக போயிடுச்சு. முக்கால் கிளாஸ் அளவு ரவையாக வந்தது. இப்போ முக்கால் கிளாஸ் அளவுக்கு தான் நான் இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். கரெக்டாக நம்ம ஊற்றினா தாங்க நல்லா வரும். இதுக்கு வந்து ரொம்ப கொல கொலன்னு செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. இது ஒரு மீடியம் பதமாக இருக்கணும், பக்குவமாக இருக்கணும். இப்போ நான் அரிசியை வாசனை வரணுங்க. வாசனை வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். அரிசியோட மணம் நமக்கு தெரியும். அப்போ அது வரைக்குமே நம்ம வறுக்கணும். வறுத்தாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த மாதிரி மணம் வரும் மாதிரி வறுக்கணும். லைட்டாக ஒரு கலர் வரணும், அவ்வளோதான். ரொம்ப கலராக வந்துடக்கூடாது. பிறகு நான் வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து குக்கரில் சேர்த்த போகிறேன். நான் வந்து வேறு மெத்தடில், அதாவது டைரெக்டாக செய்கிற மெத்தட், நம்ம உப்புமாவு செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இது நான் வேறு விதமாக செய்கிறேன். அதாவது குக்கரில் போட்டு செய்ய போகிறேன். இதுக்கு முக்கால் கிளாஸ் அளவுக்கு, 2 முக்கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றணும், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே நிறைய தண்ணி ஊற்ற தேவையில்லை. இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றணும். ஏன்னா அப்படி பொல பொலன்னு வரும் உப்புமா. அதனால நம்ம இதில் கொஞ்சம் ஆயில், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றினா போதும். இதை நம்ம வேக வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
பிறகு இதுக்கு அரிசி சாதம் வேகிற அளவுக்கு விசில், இதுக்கு நான் ஒரு 4 விசில் கொடுப்பேன் சாதத்துக்கு. அந்த அளவுக்கு நான் விசில் கொடுத்துட்டேன். இறக்கி வச்சாச்சு. இப்போ தேவையானது பாருங்கள், வெங்காயம், வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே நான் தாளிக்கும் போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், சாதம் வெந்துருச்சு. அதாவது உடைச்ச சாதம் வெந்திருக்கு. இதை நான் எடுத்து வச்சுட்டேங்க. இதை ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது அப்படியே வச்சுட்டு உடனே நம்ம செஞ்சிட வேண்டியதுதான். இப்போ நான் ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றிக்கிறேன். முதல்ல கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு முக்கியமான பங்கு இதுக்கு. அது போட்டால் தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு வாசனையும் இருக்கும் உப்புமாவுக்கு. கொஞ்சம் அதிகமாகவே போட்டாலும் நல்லா இருக்குங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். பிறகு நான் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. இப்போ நான் வரமிளகாவும் சேர்த்து போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தேவைன்னா ஒரு 2 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். இஞ்சி துண்டு சின்ன சின்னதாக நறுக்குன இஞ்சி துண்டும் சேர்த்தியாச்சு. பிறகு நான் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நான் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்திட்டேன். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உப்புமா. இப்போ நல்லா இது வதக்கிட்டேங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கும் போது கொஞ்சம் தயிர் இதில் சேர்த்தணும். இந்த டைமில் தான் தயிர் சேர்த்தணும். நம்ம எப்பவும் போல் உப்புமா செய்கிற மாதிரி செய்யும்போது கூட நம்ம கடைசியாக தயிர் சேர்த்தலாம். இது வந்து இந்த டைமில் தயிர் சேர்த்தணும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். சும்மா அப்படி லைட்டாக கலந்து விட்டுட்டு உடனே நம்ம சாதத்தை இதில் கலந்து விட வேண்டியது தாங்க. ரொம்ப சூடாக ஆகணும்னு அவசியம் இல்லை தயிர். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த அந்த ரவை அரிசியை இதில் சேர்த்திட்டேன். இப்போ நல்லா கலந்து விடணுங்க. உப்பு நான் இன்னும் போடல, இப்போ தான் போட போகிறேன். நம்ம வேக வைக்கும்போதே கூட உப்பு போடலாம். இப்போ போட்டால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. காரத்தோடு சேர்ந்து கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வரும். அந்த உப்புமாவுடைய டேஸ்ட்டு நல்லா தெரியும் நமக்கு. அதனால் நான் இப்போ கலந்து விட்டுட்டு இப்போது தான் உப்புமா சர்க்கரை, அதாவது உப்பு சேர்த்த போகிறேன். தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா உடைக்கணும். அதை வந்து அந்த கரண்டிலே உடச்சி பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கணும். அவ்வளோதான். ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அருமையான சுவையில் இந்த மாதிரி மெத்தடு உப்புமா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு விதமாக சில பேர் செய்வாங்க, நான் இந்த மாதிரி செய்வேன். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் மட்டும் மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.